இருபதாவது வருடாந்த விளையாட்டுப் போட்டி ஆரம்பமாக உள்ளது. அதற்கு முதலாவதாக உயிர் நீத்த அனைவருக்குமாக ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்துவோம். நிறைவு செய்து கொண்டு அடுத்ததாக இருபதாவது விளையாட்டு விழாவினை வெகு சிறப்பாக கொண்டாட இருக்கின்றோம். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்புகளை வழங்கி உங்கள் பிள்ளைகளை உடனுக்குடன் அனுப்பி வைத்து விளையாட்டு விளையாட்டுகளை ஆரம்பிக்க ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொண்டு அடுத்ததாக ரஜிதா அவர்கள் உரையாற்றுவார்.
இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். பிரான்ஸ் மாதகல் நலன்புரிச் சங்கத்தின் இருபதாவது விளையாட்டு விழா ஆரம்பமாக உள்ளது. இருபதாவது வருஷம் என்றாலே ஒரு மிக்க சந்தோஷமாக இருக்கிறது. என்றால் நாங்கள் இன்றைக்கு இருபதாவது வருஷத்தை தொட்டு நிற்கின்றோம். அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் எல்லாரும் தான், உங்களுடைய ஒத்துழைப்பு தான். என்று சொன்னால் இந்த ஒத்துழைப்பு இல்லை என்று சொன்னால் எங்களால் இவ்வளவு தூரம் இந்த இருபதாவது வருஷத்தில் காலடி வைத்திருக்க முடியாது. மீண்டும் மீண்டும் இந்த சங்கம் இன்னும் வளர வேண்டும். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு எப்பவும் தர வேண்டும். மற்றது இந்த இருபதாவது வருஷத்தில் நாங்கள் இந்த ஸ்டட்டிலிருந்து எங்கள் விளையாட்டுகளை துவங்க இருக்கின்றோம். இது ஒரு மூன்றாவது வருடமாக எங்களுக்கு இந்த ஸ்டட்டு தந்துள்ளார்கள் மரிலுவா நகரசபை. இந்த ஸ்டட் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நாங்கள் நிறையவே சிரமப்பட்டுள்ளோம். ஏனென்றால் இது நிறைய நாள் வேண்டுகோளுக்கு பிறகு எங்களுக்கு மூன்று வருஷமாக இந்த ஸ்டட்டு தந்திருக்கிறார்கள். அவருக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். மற்றது இந்த ஸ்டட்டு கிடைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் எங்களோட செயலாளர் ரவி அண்ணா அவர்கள் தான். என்னென்னு சொன்னால் அவர் தான் எப்பவும் இந்த சங்கத்தை சங்கத்தை இணைத்துக் கொண்டிருப்பவர். சங்கத்துடன் எப்பவும் இந்த நகரசபையுடன் எப்பவும் அவர் தொடர்புடன் இருக்கிறார். ஏன்னா அவர் தான் வேலை முடிந்தாலும் எங்களுக்கு டெலிஃபோன் அடித்து அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் என்று சொல்லி நாங்கள் சும்மா இருப்போம் மொழியா. ஆனால் அவர் தான் எங்களை ஞாபகப்படுத்துவார், கடிதங்கள் போடுவார், டெலிஃபோன் அடிப்பார். அதனால எங்களுக்கு இந்த ஸ்டட்டு இவ்வளவு கிடைக்கிறதுக்கு முக்கியமான காரணம். மற்றது இந்த தொடர்ந்து எங்களுக்கு கிடைக்கிறதுன்னு சொன்னால் இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். போன வருஷம் விளையாட்டு போட்டி என்று இங்கே தான் நடந்தது. இந்த ஸ்டட்டுக்கு ஒரு கார்டியன் ஒரு ஆள் இருக்கிறார் தானே, அவர் அவர் தான் வந்து எங்களுக்கு இந்த என்ன கேட்டை திறந்து வச்சு எங்களுக்கு உள்ளுக்கு விட்டவர். மற்றது முடியும் போதும் நாங்கள் அவரிடம் தான் ஒப்படைத்து ஒப்படைக்க வேண்டும். ஆனால் அவர் எங்களுக்கு தந்தவுடன் மேலிருந்து பார்த்துருக்கிறார். வந்து நாங்கள் எங்களோட உள்ளுக்கு வந்த உடனே குப்பை பேக்கையும் வைத்து அதில் எங்களோட குப்பையில அதிலே போட்டு வந்துள்ளோம். மற்றது அந்த ஸ்டட்டை நாங்கள் திருப்பி கொடுக்கும் போதும் நல்ல நீட்டாகத்தான் எல்லாம் துப்புரவாக்கி கொடுத்துள்ளோம். வந்து அவர் எங்களுக்கு அதை சுட்டி காட்டியுள்ளார். வந்து என்னன்னு சொன்னால், தான் இந்த ஸ்டட்டு கொடுக்கும் போது தனக்கு பின்னாலே வேலை இருக்குமாம், ஆனால் தனக்கு ஒரு வேலையும் வைக்காமல் நீங்கள் ஸ்டட்டை நல்லா கிளீனாக தந்திருக்கிறீங்கன்னு சொல்லி பெருமையாக தான் சொல்லியிருந்தார். அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் எல்லாரும் தான், உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தபடியால தான் நாங்கள் இதை வடிவாக அவருக்கு கொடுத்துள்ளோம். வந்து மற்றது இது தொடர்ந்து இந்த முறையும் நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு வேண்டும். அப்பதான் நாங்கள் இது தொடர்ந்து எங்களுக்கு இந்த ஸ்டட்டு கிடைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாயும் இருக்கும். மற்றது இன்றைய விளையாட்டு பொறுப்புகள் வந்து விளையாட்டுத்துறை பொறுப்பாளர் டிலக்சன் தலைமையிலும் அவருக்கு உதவியாக கோபி, ஆகாஷ், விஜி, தனு ஆகியோரும் இருக்கிறார்கள். மற்றது உங்களுடைய பிள்ளைகளின் பெயர்களோ இல்லாத ஆண்டுகளோ இல்லது இன்றைய நிற குறையில் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அவரிடமே தெரிவித்துக் கொள்ளலாம் என்ற இன்றைய விளையாட்டுகளுக்கு முக்கியமானவர்கள் அவர்கள்தான். மெயினாக வெளியில போய் கதைக்கிறதை விட இங்கேயே நீங்கள் உங்களுடைய நிற குறையில சொல்லி சொல்லலாம். மற்றது நாங்கள் இப்போ ரெண்டு வருஷமாக வந்து கிளிநொச்சியில் உள்ள இருக்கும் மகாதேவ சிறுவர் இல்லத்துக்கு உணவுகள், அதாவது அங்கே நிறைய பிள்ளைகள் வந்து தாய் தகப்பனை கடைசி போரினாலும் மற்றது வேறு எந்த நிகழ்வினாலும் தாய் தகப்பனை இழந்த பிள்ளைகளுக்கு மூன்று ஒரு நாள் சாப்பாடு, அதாவது மூன்று நேர சாப்பாடு வழங்கி உள்ளோம். அது அதுவும் அந்த விளையாட்டு போட்டி என்று ரெண்டு வருடமாக வழங்கியுள்ளோம். அதே போல இன்றும் அந்த உதவி நாங்கள் வழங்கியுள்ளோம். மற்றது இது மேற்கொண்டு இது நட செய்யலாம் என்று தான் நினைக்கிறேன். அதுக்கு மேல் எங்களோட கணக்காளர் அவரை கேட்டுத்தான் எல்லா வங்கிலையும் சங்க வங்கிலையும் காசு இருக்கத்தானே ஒரு நாங்கள் தொடர்ந்து செய்கிறதுக்கு அவர் முடிவின்படி நாங்கள் பிறகு அதை யோசிப்போம். மற்றது அடுத்ததாக எங்களோட விளையாட்டு எங்களோட ஆண்டு விழா, அதாவது இருபதாவது வருஷம் ஆண்டு விழா எங்களுக்கு மண்டபம் தந்துள்ளார்கள். வலிமையாக நடக்கிற மரிலுவான் நகரத்தில் தான் வலிமையாக நடக்கிற மண்டபம் தான் இருபத்தி ரெண்டாம் தேதி செப்டம்பர் மாதம் காலமை ஒன்பது மணி அளவில் ஆரம்பமாக உள்ளது. அதுக்கு நீங்கள் எல்லாரும் உங்களுடைய வருகை வருகை தருமாறும் மற்றது உங்களுக்கு தெரிந்த மாதல் மக்கள் அனைவரையும் கூட்டிக் கொண்டு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளுகின்றேன். மற்றது அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு இந்த முறை பெத்த செஷன் கொஞ்சம் பிந்திதான் வருதுன்னு நினைக்கிறேன். இது செப்டம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி. அதுக்கும் நீங்கள் யாராவது அங்கே வரலாம். அது இன்னும் எங்களுக்கு டைம் இன்னும் வடிவா தெரியாதான். நம்மளே பின்னேரம் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு போனால் அங்கே ஆறு மணி மட்டும் நிற்போம். மற்றது எங்களுடைய சங்க என்ன அந்த நகரசபையால் வந்து ரெண்டு ப்ரோக்ராம் கேட்கிறவ நாங்கள் பத்தொன்பது வருடமாக ரெண்டு ப்ரோக்ராம் அவர்களுக்கு கொடுத்து கொண்டு தான் வருகிறோம்.
அந்த இதுல கம்பியில கட்டணும். அந்த பத்தொன்பது குஞ்சு
அதே போல இந்த வருஷமும் நாங்கள் கொடுக்கத்தான் வேணும். உங்களோட பிள்ளைகள் யாராவது அதில் கலந்து கொள்றதுன்னு சொன்னால் நீங்கள் எங்கள் நிர்வாகத்தில்
ஸ்டாண்ட் வேணுமா உங்களுக்கு? ம்? ஸ்டாண்ட் வேணுமா?
இல்ல, நான் நிப்பாட்ட போறேன்.
இருக்கிறவர்களிடம் நீங்கள் சொல்லலாம்.
நான் நிப்பாட்ட போறேன்.
ஏதாவது டான்ஸோ இல்லாத மியூசிக்கோ
எதுக்கு நான் நிப்பாட்ட போறேன்?
கையில பிடிக்கிறது வந்து ஸ்டாண்ட் கிடக்கு.
ஏதாவது எதாக இருந்தாலும் ஒரு ரெண்டு நிகழ்ச்சி எங்களுக்கு தேவை கொடுக்கறதுக்கு.
ஒளி பொழிச்சு மறுபடியும் உங்களை எடுக்கிறேன் லைஃப்.
சரி சரி
மற்றது இந்த
சரி, நான் எடுக்கல. நான் நான் இதோட நிப்பாட்டி போறேன்.
மற்றது விட்டர் வந்து இப்ப புதுசாகவே கிட்டடியில வந்து ஃபுட் மாதலால வந்து ஃபுட்பால் கிளப் ஒன்று ஆரம்பித்துள்ளார்.
நந்த நந்த
வந்து மாதல் மக்கள் அதில் இணைந்துள்ளார்கள். உங்களோட பிள்ளைகள் யாராவது அதில் ஃபுட்பால் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் விக்டர் அவர்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் பிள்ளைகளுக்கு இந்த இங்கே ஃபுட்பால் என்றால் எல்லாருக்கும் விரும்பின விளையாட்டு தானே. அவங்க சில பேருக்கு தெரியாமலும் இருக்கலாம். அதை நான் இதில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மற்றது அவர்கள் இன்றைக்கு ஃபுட்பால் கிளப்பால வந்து காலமை சாப்பாடு வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு
சூப்பர் சூப்பர்.
மற்றது விளையாட்டுகளை ஆரம்பிக்க எல்லாரும் ரெடியாக இருக்கிறீர்கள். துவங்குவோமாக. நன்றி.